தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. வாடாத ஒரு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் போகிற அந்த மெயின் ரோடு ஸ்டேட் ஹைவேல வந்து நமக்கு திருப்புலிவனம் கூட்டு ரோட்லேருந்து நமக்கு ரைட்டில் கட் பண்ணால் சாலவாக்கம் டு செங்கல்பட்டு போகிற ஸ்டேட் ஹைவேல இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். ஒரு 50 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இடம் பாருங்கள், இதாங்க நம்ம பவுண்ட்ரி. இது வந்து ஒரு 35 சென்ட்டுங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல தரமான சைட்டு. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டில் ஒரு ஸ்டேட் ஹைவேல சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். நம்ம திருப்புலிவனம் to Salavakkam Chengalpattu Kilambakkam bus stand பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 கிலோமீட்டர் தான் வருது. இது ஒரு நஞ்சை நிலம், ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. செங்கல்பட்டு இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் 12 கிலோமீட்டர் வரும். இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க, அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க. இது இறுதியான விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான், ஓனர் டு ஓனர் தாங்க சிட்டிங்கு. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 35 சென்ட்டுங்க, ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாங்க. இது இறுதியான விலை இல்லைங்க, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு நஞ்சை நிலங்க. இடம் வந்து நல்ல அருமையான சைட்டு. இந்த ஸ்டேட் ஹைவே, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. 35 சென்ட்டுங்க, ஒரு சென்டின் விலை 40,000. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.